அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த காணொலியில் உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. இன்றைக்கி இந்த காணொலி எதுக்குன்றது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். நம்ம இந்த வர்ற வாரத்தில், அதாவது ஜூலை மாதத்துக்கான திட்டத்தில் கற்றுக் கொடுக்கக்கூடிய விஷயங்களில் ஒரு முக்கியமான விஷயமாக lead generation and lead management system setup அப்படின்ற ஒரு முக்கியமான விஷயத்தை கற்றுக்கிற போகிறோம். இது இரண்டு நாள் பயிற்சி வகுப்பாக நடக்க போகுது. அதாவது இரண்டு வாரங்களில் ஒவ்வொரு நாளுமா இந்த பயிற்சி நடக்கும். இது ரொம்ப முக்கியமான ஒரு இதாக நினைக்கிறேன் நானேவும். எதுக்கு அப்படின்னா, நிறைய பேருக்கு லீட் ஜென்ரேஷனில் வந்து ரொம்ப சேலஞ்சஸான விஷயம் இருக்கும். அப்போ இந்த கோர்சஸ்க்குள்ளே நம்ம நிறைய விஷயத்தை கற்றுக்கிற போகிறோம். எப்படி லீட் ஜென்ரேஷனுக்கு தேவையான பேசிக்கான விஷயங்கள், அதுக்குள்ளே லீட் மேக்னெட் கிரியேட் பண்ணுறது எப்படி, அது தவிர்த்து இன்னும் அந்த லீட்ஸ் ஜென்ரேட் பண்ண பிறகு அதை மேனேஜ் பண்ணுறது எப்படி, இது முக்கியமாக யாருக்கு ரொம்ப உதவும் அப்படின்னா trainers, coaches, expert, small business owners, அதை தவிர கிரியேட்டர்ஸு, அவங்க வந்து அது மூலமாக கோர்சஸ் இதெல்லாம் செல் பண்ணுறவங்க, அவங்களுக்கு மிக மிக உதவிகரமாக இருக்கும். ஏன் அப்படி கேட்டிங்க அப்படின்னா, ஒரு இடத்துல லீடை கலெக்ட் பண்ணுறது, அந்த லீட்ஸ் இன்ஃபர்மேஷனை வந்து மேனேஜ் பண்ணுறது, இதெல்லாம் செட் பண்ணது அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இதில் மிக மிக முக்கியமாக நான் எதுக்கு இந்த பயிற்சி வகுப்பை எடுக்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய டூல் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக ஃப்ரீ. அது மட்டும் இல்லாமல் up to ten thousand leads வரையும் நீங்கள் இதுக்குள்ளே மேனேஜ் பண்ணிக்கலாம். அதை விட அன்லிமிட்டெடு கன்வர்சேஷன், அவங்க கூட கன்வர்சேஷன் பண்ணிக்கிற முடியும் அப்படின்ற தகவல் இருக்கிறதுனால இதை வந்து நான் திரும்ப கற்றுக் கொடுக்கலாம். ஏன்னா நீண்ட நாட்களுக்கு அப்புறம் திரும்ப லீட் ஜென்ரேஷன் சம்மந்தமாக கற்றுக் கொடுக்குறோம். அதை நீங்கள் எப்படி இதில் கலந்துக்கலாம் இல்லை பதிவு செய்துக்கலாம் அப்படின்னா அதுக்கான லிங்க் இங்கே இருக்குது. ஸோ நீங்கள் பார்த்தீங்கனாலே இதில் எல்லா தகவலும் நான் கொடுத்துருக்கேன். இருந்தாலும் நான் குயிக்காக அவங்ககிட்ட சொல்லிடுறேன். இங்கே வந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஜாயின் மேலே ஆப்ஷன்ஸ் இருக்கும். தமிழில் கற்றுக்கிற விருப்பப்படுறவங்க தமிழில் கற்க பதிவு செய்க அப்படின்னு சொல்லி இங்கேயோ இல்லை இங்கே கீழேயோ பதிவு செய்து வச்சுக்கலாம். நாட்கள் வந்து பதினஞ்சு அண்ட் இருபத்தி ரெண்டு ஜூலை வந்து இது தமிழ் வழி பயிற்சி நடக்குது. ஆங்கிலத்தில் வந்து அதே இது வந்து பதினேழு இருபத்தி நாலாம் தேதி நடக்கும். எல்லாமே மாலை ஏழு இருபத்தைந்து மணிக்கு அது நடக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இதில் உங்களுக்கு வந்து மாஸ்டர் கிளாஸு ப்ளஸ் ரெக்கார்டிங்கு, அப்புறம் உங்களுக்கு ப்ரியாரிட்டி கொஸ்டின்ஸ் கேட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு டென் டேஸ் சேலஞ்சஸ் இருக்கும். அந்த சேலஞ்சஸ் முடிச்சிங்கன்னா சர்டிஃபிகேட்ஸ் இருக்குது. ஸோ இதில் நம்ம கான்செப்ட்ஸ் எல்லாம் கற்றுக்கிற போகிறோம். அப்புறம் டூல்ஸு, அந்த டூல்ஸ் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்களே க்ரியேட் பண்ணி அதுக்கப்புறம் செட் பண்ண போகிறீங்க. அதுதான் இது லீட் ஜென்ரேஷனுக்கும், அது மட்டும் இல்லாமல் லீடை மேனேஜ் பண்ணுறதுக்கும், லீட் ஜென்ரேஷன், நர்ச்சரிங், அதுக்கப்புறம் அதுக்குள்ளே சேல்ஸ் பண்ணுறதுக்கு மூணுக்கும் தேவையானதை எல்லாமே அங்கே நம்ம பார்க்க போகிறோம். இதில் என்னென்ன கற்றுக்கிற போகிறீங்க அப்படின்றத இங்கே நான் சொல்லியிருக்கேன். நான் முன்னாடி சொன்ன மாதிரி லீட் ஜென்ரேஷன் கான்செப்ட்ஸு, அதுக்கப்புறம் twenty five plus lead magnets என்னென்ன இது பண்ணலாம் அப்படின்றத பற்றி ஐடியா, அதுக்கப்புறம் அதுக்கு என்னென்ன டூல்ஸ்லாம் யூஸ் பண்ணி லீட் மேக்னெட்டை க்ரியேட் பண்ணலாம், அப்புறம் உங்களுடைய ஃபன்னல் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஃப்ரீயாக ஒரு ஃபன்னல், உங்கள்கிட்ட லேண்டிங் பேஜஸ் எதுவுமே இல்லைனாலும் கூட இந்த சிஸ்டத்தை யூஸ் பண்ணி எப்படி ஒரு ஃபன்னல் க்ரியேட் பண்ணிக்கலாம் அப்படின்றது, அதுக்கப்புறம் க கண்டினியூஸாக எப்படி லீடிங் மேனேஜ்மெண்ட் சிஸ்டத்தை வந்து கிரியேட் பண்ணி அந்த அக்கௌண்ட்டில் எப்படி எப்படி யூஸ் பண்ணிக்கலாம், ஏற்கனவே இருக்க கண்டென்ட்டை எப்படி ரீபர்பஸ் பண்ணி லீடு ஜென்ரேட் பண்ணலாம், இது மாதிரி பல்வேறு விஷயங்கள் நம்ம கற்றுக்கிற போகிறோம். இது எல்லாமே இங்கே இருக்குது. நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு இது உண்மையிலே பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சா நீங்கள் கலந்துக்குங்க. இதை தவிர இதை வச்சு என்னென்ன பண்ணலாம்னு தான் நான் சொல்கிறேன். அன்லிமிட்டட் லேண்டிங் பேஜஸ் நீங்கள் கிரியேட் பண்ணிக்கலாம். இதுக்குள்ளே அன்லிமிட்டெட் ஃபார்ம்ஸு, அன்லிமிட்டெட் இமெயில்ஸு, அப்புறம் உங்களுடைய ப்ராடக்ட் சர்வீசஸ் எல்லாம் ப்ரொமோட் பண்ணலாம். அதாவது கோச்சிங் செஷன்ஸ் இருக்குன்னா அதையும் ப்ரொமோட் பண்ணிக்கிற முடியும். அது மூலமாக நீங்கள் ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ஆட்டோமேட் பண்ணுறது, ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு அன்லிமிட்டெட் இமெயில்ஸ் அனுப்பிக்கலாம். இது ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம். கஸ்டம் டெம்ப்ளேட்ஸ் ஆல்ரெடி இருக்குது, அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இன்னும் நீங்கள் உங்களுடைய க கம்யூனிகேஷன் போயிட்டு எப்படி ரிசல்ட்ஸ் வருது அப்படின்னு சொல்லி அதை வச்சு ஏபி டெஸ்ட் பண்ணி இது மூலமாக நீங்கள் ஆப்டிமைஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்க முடியும். ரொம்ப சிம்பிளாக நான் சொல்லிட்டேன். இதெல்லாம் செய்கிறதுக்கு வந்து உண்மையிலேயும் இந்த ரெண்டு நாள் பயிற்சி வகுப்புல நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அதனால் இதை உங்களுக்கோ இல்லை உங்கள் நண்பர்கள் இல்லை உங்கள் இதில் சிறு தொழில்கள் பண்ணக்கூடியவங்க அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா இதை பயன்படுத்தி நீங்கள் பதிவு செஞ்சு கலந்துக்கலாம். இதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருக்குன்னா அதை பற்றியான தகவல்களையும் நான் இங்கே கீழே கொடுத்துருக்கேன். அதை பற்றியும் கேட்டுக்குங்க. எப்படி கான்டாக்ட் பண்ணுறது எல்லாத்துமே இங்கே இருக்குது. ஸோ இதை நீங்கள் பயன்படுத்தி கண்டிப்பாக உங்களுடைய தொழிலோ இல்லை உங்களுடைய பயிற்சி நீங்கள் ஏற்கனவே எடுத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா அதுவோ மேம்படுத்துவதற்கு இன்னும் அடுத்த நிலைமை கொண்டு போகிறதுக்கு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம தொடர்ந்து பயிற்சி வகுப்பில் சந்திக்கலாம். இந்த பயிற்சி வகுப்பு வந்து ஜூலை மாதத்தில் நம்ம திட்டமிட்ட ஒரு பயிற்சி வகுப்பில் ஒரு முக்கியமான விஷயம். நிச்சயமாக நீங்கள் இதை நேரடி நேரடியாக வந்து கற்றுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு உள்ள பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அடுத்த அப்டேட்டில் இதே இதை வந்து நான் ஆங்கிலத்திலையும் கொடுத்துட்றேன். அதை நீங்கள் பார்த்துட்டு உங்கள் நண்பர்கள்ட்டையும் பகிர்ந்துங்க. நம்ம தொடர்ந்து அடுத்தடுத்த பயிற்சி வகுப்புகளை சந்திப்போம். இந்த பயிற்சி வகுப்புகளுக்கான பலன் வந்து நீங்கள் நேரடியாக கற்றுக்கிட்டு முடிச்சோன்னே தெரியும். ஏற்கனவே இப்போ வந்து வீடியோ எடிட்டிங்லாம் முடிச்சிருக்காங்க. ஒரு பார்ட் முடிஞ்சிருக்கு, இன்னொரு பார்ட் போயிட்டுருக்கு. ஸோ அதெல்லாம் முடிக்க முடிக்க அவங்களுக்கு அதோட பலன் என்ன தெரியும். Last month Google ads, Facebook ஆட்ஸ்லாம் கற்றுக் கொடுத்தோம். ஸோ இது வந்து லீட் ஜென்ரேஷனில் ஒரு அருமையானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஏறக்குறைய நாலு மாதம் இல்லை அஞ்சு மாதத்துக்கு ஒரு தடவை இந்த வகுப்புகளை திரும்ப எடுக்கிறதுக்கான சூழ்நிலை நமக்கு வருது. ஏன்னா வரிசையாக வகுப்புகள் போயிட்டு இருக்கிறனால நீங்கள் இந்த பயிற்சி வகுப்பில் நேரடியாக கலந்துக்கிட்டு பயன்பெறுவீங்க அப்படின்னு நம்பிக்கையோட நான் உங்களை நேரடியாக பயிற்சி வகுப்பில் சந்திக்கிறேன். பதிவு செய்வதற்கு தேவையான லிங்க் கீழே கொடுத்துருக்கேன். அதை பயன்படுத்தி, இந்த லிங்க் இல்லை, இது வெப்சைட் அட்ரஸ்ஸு, கீழே லிங்க் இருக்குது. இல்லை லேர்ன் டாட் மகிடெக் அகாடமின்னு ஸ்டார்ட் ஆகும். ஸோ அந்த லிங்கை பயன்படுத்தி நீங்கள் பதிவு பண்ணிக்கோங்க. நேரடியாக நம்ம பயிற்சி வகுப்பில் சந்திப்போம். உங்கள் நண்பர்கள் இல்லை உங்கள் கூட சேர்ந்து தொழில் செய்கிறவங்க, அவங்களுக்கு யார் முக்கியமாக சிறு தொழில் செய்கிறவங்களுக்கு, மிக அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாதவங்களுக்கு இதை நீங்கள் சஜஸ்ட் பண்ணுங்கள். அவங்களுக்கு ரொம்ப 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 பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். சரிங்களா? பயிற்சி வகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.